ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். ரேஷன் கடையில் வாங்கின அரிசியை எந்த மாதிரி நீங்கள் சேஃப்டி பண்ணிங்கன்னா அதில் வண்டு புழு வராமல் இருக்கும். அதாவது அதில் இருக்கிற இந்த வெள்ளை அரிசி, அதே மாதிரி அதில் இருக்க ஊமி, நெல், கல் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கனாலே வண்டு புழு வராது, எந்த பொருளும் போட வேண்டியதெல்லாம். ஆனால் அப்படியே வந்துடுச்சுன்னா இந்த வசம்பு கொஞ்சம் போட்டு வச்சிட்டிங்கனாலும் வண்டு புழு வராமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இது ஒரு பட்ஜெட் டிப்ஸு. அதாவது கடையில் வாங்கின துவரம் பருப்பையும் ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பையும் ரெண்டையும் வந்து சரிசமமாக வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு துவரம் பருப்பு வரும். துவரம் பருப்பு இந்த ரெண்டு துவரம் பருப்பும் மிக்ஸ் பண்ணி வச்ச குழம்பு சூப்பராகவே இருக்கும். ரேஷன் கடையில் வாங்கினா துவரம் பருப்பில் நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா திக்காக இருக்கும். அதே மாதிரி கடையில் வாங்கின துவரம் பருப்பில் குழம்பு வச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா குழம்பு தண்ணியாகவும் இருக்காது, தடிப்பாகவும் இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்க பார்க்கலாம். இது மாதிரி ஊறுகாய் பாட்டிலெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு பொருளை யூஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஆயில் தடவுற ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு எப்பவும் நார்மலாக நம்ம என்ன லிக்விடு போட்டு க்ளீன் பண்ணுவோம், அதை போட்டு க்ளீன் பண்ணுங்கள், பளிச்சுன்னு ஆயிரும். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக லிக்யூடு, அதேமாதிரி ஹேண்ட் வாஷ் லிக்யூடு கொஞ்சமாக ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியை கலந்துக்கோங்க. கையில் இது மாதிரி ஒரு சாக்ஸை மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு ஜன்னல் கம்பியெல்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நம்ம கையால் க்ளீன் பண்ணும்போது முன்னாடி பின்னாடி சூப்பராகவே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி இண்டு இடுக்கெல்லாம் அந்த விரலை விட்டு க்ளீன் பண்ணோன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். நான் க்ளீன் பண்ணி காட்ட போகிறாங்க. இதை நீங்கள் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா பின் சைடும் க்ளீன் பண்ண முடியாது, அதே மாதிரி கேப்லேயும் க்ளீன் பண்ண முடியாது. நம்ம வாட்டத்துக்கு ஜன்னல் கம்பியை, அந்த கதவை, அது மாதிரி சைடில் இருக்கிற அந்த மர டிசைனு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் க்ளீன் பண்ணுறது. க்ளோஸ் மாட்டிட்டோன்னா முன்னாடி பின்னாடி நல்லா கை விட்டு நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அழுக்கும் நல்லா க்ளீன் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேண்ட் வாஷு இல்லைன்னா வெறும் லிக்விட் வச்சுமே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், முன்னாடி பின்னாடி நல்லா கை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே க்ளீன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இன்னைய வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. Thank you.